தேவனே உமது ஆலயத்தின் நடுவில் உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீத புத்தகம் நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்பதுல வாசிக்கும் பொழுது, தேவனே உமது ஆலயத்தின் நடுவில் உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில தேவன் உங்களை கிருபையை சிந்திக்கும்படியாக அழைக்கிறார். தேவன் தேவனுடைய கிருபையை சிந்திக்கும்படியாக அழைக்கிறார். எனவே வசனம் வார்த்தை சொல்கிறது, தேவனே உமது ஆலயத்தின் நடுவில் உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தேவையற்ற கிருபை, தேவையற்ற எண்ணங்களை சிந்திக்கவில்லை. ஆலயத்தின் நடுவில் உட்கார்ந்து கொண்டு தோற்று போன எண்ணங்களை சிந்திக்கவில்லை. ஆலயத்தில் நடுவில் அமர்ந்து கொண்டு கவலையான காரியங்களை சிந்திக்கவில்லை. மாறாக தேவனுடைய கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தேவன் நமக்கு தந்த கிருபை, பலவீனத்தில் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னாரே அந்த கிருபை. அது மாத்திரமல்ல, நம்மளை தெரிந்து கொண்டாரே, தாயின் கர்ப்பத்திலிருந்து ஸ்தோத்திரம் நம்மளை உருவாவதற்கு முன்பாகவே நம்மளை தெரிந்து கொண்டாரே அந்த கிருபை, ஊழியத்துக்கு அழைத்தாரே அந்த கிருபை. எனவே வசனம் சொல்வது, தேவனே உமது ஆலயத்தின் நடுவில் உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் கிருபையை சிந்திக்க வேண்டும். கிருபை என்பது அந்த சிந்தனை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு வினைச்சொல், அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் கிருபையை சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே கிருபையை சிந்திக்காதபடிக்கு மற்றொரு காரியத்தை யோசிக்க, மற்றொரு காரியத்தை, பலவீனமான காரியத்தை ஆழமாக சிந்திக்க நீங்கள் அழைக்கப்படவில்லை. அதை நிறுத்திவிட்டு தேவனுடைய கிருபையை சிந்தியுங்கள். நிச்சயமாக தேவன் இன்றைக்கும் உங்கள் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். எனவே வசனத்தில் சொல்லும் பொழுது, ஆ ஆமா, அவருடைய சிந்தனையை, அவருடைய கிரு அவருடைய கிருபையை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வேண்டும். சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் நம் பக்கமாக செயலாற்றுவார். எனவே நம் நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனதின் திரையில ஏதோ ஒரு காரியங்கள், ஏதோ ஒரு படம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது எதிர்மறையான காரியங்களாக இருக்கலாம், அல்லது வீணான காரியங்களாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தை குறித்த சிந்தனை நம்முடைய மனதின் படத்துல, மனதின் எண்ணங்களில் அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. எனவே அதை நிறுத்த வேண்டும் என்று பைபிள் சொல்லுது. அதை நிறுத்திவிட்டு தேவனுடைய சிந்தனையை சிந்திக்க வேண்டும் என்று ஸ்தோத்திர வேதம் சொல்வதை பார்க்கிறோம். எனவே கிருபை என்பது இந்த இடத்துல இயேசுவை குறிக்கிறது. ஆமா, கிருபை தான் இயேசு. இயேசு கிறிஸ்து தான் கிருபையாக இருக்கிறார். நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. யோவான் வாசிக்கிறோம், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. ஆனால் கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. எனவே இந்த நாளில் கிருபை உன்னை விட்டு போய்விட்டது, நீ பாவம் செய்தபடினாலே கிருபை கர்த்தர் எடுத்துக்கொண்டார் என்று சொன்னால் நம்ப வேண்டாம். இன்றைக்கும் தேவன் உங்கள் மேல் கிருபையாக இருக்கிறார். இன்றைக்கும் தேவன் உங்கள் மேலே கிருபையாக இருக்கிறார். முழு உலகம் அழிக்கப்படும் பொழுது நம்ம நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இந்த உலகத்தில் உலகத்துல ஸ்தோத்திரம் எத்தனையோ மனிதர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு பிளைட்டு கிராஷை பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம், விமான விபத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை பார்க்கலும் முழு பூமியும் ஒரு நாள் அழிக்கப்பட்டது. நோவா காலத்துல முழு பூமியிலும் மனிதர்கள் அழிந்தார்கள். ஆனால் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, தேவன் ஒரு நோக்கத்தோடு உங்கள் மேல் கிருபை அளிக்கிறார். தேவன் உங்கள் உங்கள் ஸ்தோத்திரம் உங்கள் வாழ்க்கையில உங்கள் சந்ததி பெருக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தேவன் கிருபை அளிக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதிலே சங்கீதம் எழுபத்தி ஏழாம் சங்கீதம் சொல்லும் பொழுது, சங்கீதம் எழுபத்தி ஏழு ஐந்து சொல்லும் பொழுது பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன். ஆமா, இங்கே சொல்லும் பொழுது ஆசாப் சொல்லக்கூடிய வார்த்தை, ஆசாப்பின் சங்கீதம், சங்கீதம் எழுபத்தி ஏழு சொல்லும் பொழுது பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் நினைக்கிறேன். ஆமா, அதை சிந்திக்கிறேன், அந்த வச அதை சிந்திக்கிறேன், நினைக்கிறேன், சிந்திக்கிறேன் ஒண்ணுதான். இப்ப சிந்தித்துக் கொண்டு என்ன என்னன்னா தேவன் நம்ம நடத்தின காரியங்களை சிந்திக்க வேண்டும். இந்த நாட்களை பார்க்கும் பொழுது, ஆமா, இந்த நாட்களில் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு காரியம் உங்களை தோற்று போனது போல அழுத்தி கொண்டிருக்கலாம். கிறிஸ்துவ வாழ்க்கை தோற்று போனது போல இருக்கலாம், பரிசுத்த வாழ்க்கை தோற்று போனது போல இருக்கலாம், அல்லது ஊழியம் தோற்று போனது போல இருக்கலாம், உங்களுடைய வியாபாரங்கள் தோற்று போனது இருக்கலாம், வியாதி குணமாகவில்லை என்கிற காரியங்கள் தோற்று போனது போல இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக பூர்வ காலங்களை சிந்தியுங்கள். தேவன் உங்களை அழைத்தாரே அந்த காரியங்களை சிந்தியுங்கள், பூர்வ நாட்களை சிந்தியுங்கள். ஆதி வருஷம் என்பது <clears throat> தேவன் நம்ம தேவனுடைய அந்த அற்புதமான காரியங்கள், ஆதி காலத்துடைய அந்த வருஷங்கள் வந்து தேவனுடைய படைப்பின் காரியங்கள். அவர் ஒருவராய் இருந்து மாபெரும் காரியங்களை செய்தாரே, அவர் அண்ட சராசரங்களை படைத்தாரே. அவருடைய கிரியை சிந்தியுங்கள். கிரியை சிந்திக்கும் பொழுது, ஆம், ஆதாமை உண்டாக்கினார், மண்ணில் எடுத்து ஆதாமை உண்டாக்கினார். அது மாத்திரமல்ல, அண்ட சராசரங்களை உண்டாகு என்று சொல்லி அவர் உண்டாக்கி காமித்தார். இந்த கால வேளையில எதெல்லாம் உன் வாழ்க்கையில மரித்து கிடக்கிறதோ, அன்பு சகோதரா, அன்பு சகோதரியே, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மரித்து கிடக்கிறதோ அதை மறுபடியுமாக, அது குழந்தை பாக்கியமா இருக்கலாம், வியாதியிலிருந்து வியாதி குணமாக்கக்கூடிய காரியமா இருக்கலாம், அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது எதிரிகளால் வரக்கூடிய காரியங்களாக இருக்கலாம். இப்பொழுது எல்லாவற்றிலும் எல்லா இருந்து இந்த நாளிலிருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வருகிறார். உனக்கு தேவைப்படக்கூடிய அற்புதங்களை இந்த நாட்கள் அவர் செய்கிறார். அற்புதத்தை அற்புதத்தை அவர் செய்ய ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். இப்ப நீங்க நானும் என்ன சிந்திக்க வேண்டும் என்றால், தேவன் பஞ்ச காலங்களிலே எங்களுடைய முற்பிதாக்கள் நடத்தினாரே, பஞ்ச காலங்களில் ஆபிரகாமை நடத்தினாரே, ஈசாக்கை நடத்தினாரே, பஞ்ச காலங்களில் தேவன் பல அற்புதங்களை செய்தாரே, அதை சிந்திக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஆமா, இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர் ஜீவிக்கிறபடினால்தான் நாம் ஜீவிக்கிறோம். எனவே நீங்கள் சொல்ல வேண்டும், மரித்து கிடத்தக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாய் மாறும், தேவனுடைய கிருபையை சிந்திக்கிறேன். எனவே ஆசாப் அற்புதமாய் சொன்னார், பூர்வ நாட்களை சிந்திக்கிறேன். இப்ப சிந்திச்சுட்டே இருக்கிறவர் அப்படியே ஒரு அந்த உலகம் அவரை மேற்கொள்ளும் பொழுது, உலக எண்ணங்கள் மேற்கொள்ளும் பொழுது பலவீனமாக பேச ஆரம்பித்து விட்டார். இந்த நாள்ல நாமும் அநேக நேரம் கிருபையை சிந்திக்க விட்டுவிட்டு, கிருபையை சிந்திக்காமல் விட்டுவிட்டு வேறு விதமாக பேசுகிறோம், எதிர்மறையாய் பேசுகிறோம், தேவன் அற்றவர்களை போல பேசுகிறோம். என்ன பேசுகிறோம் அப்படின்னா, அதை வாசிக்கிறேன். எழுபத்தி ஏழு ஏழுல பார்க்கும்பொழுது, ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ ஒரு கேள்விக்குறி, இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ கேள்விக்குறி. அப்படி கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ, வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறையும் ஒளிந்து போயிற்றோ, தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ ஒரு கேள்விக்குறி, கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்துக் கொண்டாரோ என்றேன். சேலா மறுபடி வாசி. அப்ப பார்க்கும்பொழுது கைவிடப்பட்ட சூழ்நிலையில அவர் அநேக வசனத்தை சொல்றதை பார்க்கிறோம். ஆண்டவர் மறந்தாரோ, என்னை தள்ளிவிட்டாரோ, ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ, அது மாற்றமல்ல, அப்படி கிருபை முற்றிலும் அழிந்து போயிற்றோ. இன்னைக்கு நம்மளை பார்க்கும்போது, ஆமா, ஏதோ ஒரு காரியத்தை தோற்று போன உடனே ஆண்டவர் கைவிட்டாருன்னே டிக்ளேர் பண்ணிடுறாங்க.
ஆண்டவர் உன்னை மறந்தார்னு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. ஊழியம் வளர்ச்சி அடையாமல் காணப்படும் பொழுது, அல்லது பிசினஸ் வளர்ச்சி அடையாமல் காணப்படும் பொழுது, அல்லது ஆவிக்குரிய நிலைமையில கொஞ்சம் வளர்ச்சி அடையாமல் காணப்படும் பொழுது ஆண்டவர் உன்னை கைவிட்டு விட்டார் என்றே அநேக மக்கள் சொல்கிறார்கள். திருச்சபை மக்களும் அப்படி பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிடவில்லை. கர்த்தர் உங்கள் மேல் நினைவாக இருக்கிறார். இப்ப சொல்லும் போது ஆசாப்பு பூர்வ நாட்கள் நினைக்கிறேன் சிந்திக்கிறேன் சொன்ன அதே ஆசாப்பு பலவீனமான வார்த்தையை பேச ஆரம்பிக்கிறார். ஒரு காலத்துல கிறிஸ்துவுக்காய் பற்றி எரிந்தோம். ஒரு காலத்துல கிறிஸ்துவுக்காக அந்த ஆயில் குறையாம இருந்துச்சு. அந்த அபிஷேகம் என்கிற எண்ணெய், அந்த அபிஷேகம் என்கிற தைலம், அந்த அபிஷேகம் குறையாமல் இருந்தது. அபிஷேகம் பற்றி பிடித்து கொண்டிருந்தது. அந்த எண்ணெய் குறையவே இல்லை. புத்தி புத்தி உள்ள அந்த கன்னியை போல் நாம் இருந்தோம். அந்த எண்ணெய் உள்ள புத்தி உள்ள கன்னியை போல இருந்தோம். ஆனால் இப்பொழுது ஏதோ ஒரு உலகத்தின் நெருக்கடினால, சூழ்நிலை வேறு விதமாய் அமைந்ததுனால, அல்லது ஏதோ காரியங்களில் நாம் இப்பொழுது ஆசாப்பை போல பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆசாப்பு மறுபடியும் ஒரு மனம் திரும்புவதற்குள்ளாக, மறுபடியும் விசுவாச வார்த்தை அறிக்கை செய்வதற்குள்ளாக வந்தது போல இந்த நாளில் வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பைசலான் ஆமென். எனவே இந்த சூழ்நிலையை பார்க்காதீங்க அன்பு சகோதரா சகோதரியே. இந்த நிலைமையை பார்த்துக்கிட்டு அதுல தேங்கி இருக்காதீங்க. இல்லை இல்லை, இயேசு இன்றைக்கும் உங்களை உயர்த்த முடியும். பரிசுத்த ஆவியான இன்றைக்கும் உங்களை உயர்த்த முடியும். நீங்கள் இன்றைக்கும் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் இன்றைக்கும் ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கை வாழ முடியும். அதை வாசிக்கிறேன். அப்படி கிருபை முற்றிலும் அற்று போயிட்டோ, வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறையாக ஒளிந்து போயிட்டோ. வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஈசாக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், யாக்கோபு கொடுத்த வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நானூறு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. நானூறு ஆண்டுகள் எகிப்துல அடிமையாக இருக்கிறார்கள். எகிப்துல சந்தோஷமாய் வாழ்ந்த ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் தான். இப்ப நானூத்தி முப்பது ஆண்டுகள் மொத்த எண்ணிக்கை. ஆனால் எண்ணிக்கை ஆனால் முப்பது ஆண்டுகள் சந்தோஷமாக இருந்தார்கள். இப்போ நானூறு ஆண்டுகள் சிறைப்பட்டு இருந்தார்கள். வாக்குத்தத்தம் ஒளிந்து போயிற்றோ கவலை. ஆண்டவர் மறந்தாரோ கவலை. ஆண்டவருடைய காரியங்களிலே நான் மறக்கப்பட்டேனோ? ஆமா, எத்தனையோ பேர் உலகத்தை எத்தனையோ பில்லியன் கணக்கான மக்களை உண்டாக்கி இருக்கிறார். அவர் என்னை நினைவு அவர் எனக்கு என்ன நினைச்சிட்டு இருக்க நேரம் இல்லையோ அப்படிப்பட்ட எண்ணம், அப்படிப்பட்ட தாட்டு வருது இல்லை. ஆமா, சூப்பர்ல. இது எப்படி இருக்கு? ஆமா, எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு இருக்காரு கரெக்டா. எல்லா அந்த பிளானட் எல்லா கோள்களும் சரியான திசையில போக வேண்டும். எல்லாத்தையும் கரெக்டா அவர் அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது என்னை அவர் எப்படி நினைத்து கொண்டிருக்கிறார்ங்கிற எண்ணம் வருகிறது. அது பிசாசின் எண்ணமாக இருக்கிறார். தள்ளிவிட்டு அவர் என்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். என்னுடைய மதில்கள் எப்பொழுதும் அவருக்கு முன்பாக இருக்கிறது. என் பாதைகளை அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். காரணம் என்னவென்றால் கர்த்தர் என் மேய்ப்பராகவே இருக்கிறார். ஆமென். இப்ப சொல்லும் பொழுது இரக்கம் செய்ய மறந்தாரோ? ஆசாபுடைய சங்கீதம் அற்புதமாய் ஆரம்பித்து விட்டு இடையில கொலாப்ஸ் மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வழி பயணம், வாழ்க்கை பயணம், ஊழிய பயணம் ஒன்றும் தடைபடுவதில்லை. ஏனென்றால் உங்களுக்கு முன்பாக யெகோவா போய் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு முன்பாக வெற்றி கொடி கர்த்தர் போய் கொண்டிருக்கிறார். எனவே வெள்ளம் போல் சத்துரு வந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெள்ளம் போல் போராட்டம் வந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வெற்றி கொடியேற்றக்கூடிய யெகோவா முன்னாடி போ முன்னோட்டமாய் போய் கொண்டிருக்கிறார். எனவே என் சமூகம் உனக்கு முன்பாய் போகும் என்று சொன்னாரே, அவர் சமூகம் உங்களுக்கு முன்பாய் போகுது பிரதர்.
அவர் சமூகம் உங்களுக்கு முன்பாய் போகுது சிஸ்டர், நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே திருமண காரியத்தை குறித்து அல்லது பிள்ளைகளுடைய மேற்படிப்புகளை குறித்து அல்லது சில காரியங்களை குறித்து கொண்டு சோர்ந்து போயிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்களுக்கு தேவன் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நிச்சயமாகவே வாக்குத்தத்தம் நிறைவேறும். நிச்சயமாக தேவன் உன்மேல் செய்த அந்த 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 காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். இதில் சொல்லும் பொழுது அப்படியே கிருபை அற்று போயிட்டோம், முற்றிலும் அற்று போயிட்டோம். <clears throat> முற்றிலும்னா முடிஞ்சு போச்சு. முற்றிலும்னா ஆமா, முற்றிலும் தான், முற்றிலும் அற்று போயிட்டோம். வாக்குத்தத்தமான தலைமுறை தலைமுறையை ஒளிந்து போயிட்டோம் சொல்லும் பொழுது இப்படியே நெகட்டிவா பேசிக்கிட்டு அவர் சொல்றாரு, அப்பொழுது நான் இது என்னுடைய பலவீனம். சங்கீதம் எழுபத்தி ஏழு பத்துல சொல்லும் பொழுது, அப்பொழுது நான் இது என்னுடைய பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்துள்ள வருஷங்களை நினைவுகூறுவேன். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுவோமா? Praise the Lord. ஆனாலும், ஆமா, ஆனாலும் வரும்பொழுது, பட்டு வரும்பொழுது அதுக்கு முன்பாக வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் செயல்ந்து போய்விட்டது. Praise the Lord. எனவே பலவீனமாய் பேசிக் கொண்டிருந்த ஆசாப் இப்போது தீர்மானம் எடுக்கிறார். என்னன்னா, இது என் பலவீனம், என் பலவீனத்தினால பல பலவீனத்தினால நான் தவறாக பேசிவிட்டேன், பலவீனத்தினால ஸ்தோத்திரம், ஒரு மன அழுத்தத்தினால ஏதோ ஒரு காரியத்தோடு நான் தேவன்கிட்ட பேசிட்டேன். ஆனா ஒண்ணு செய்ய போகிறேன், இன்னொரு உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுகிறேன். ஆமா, இப்ப இன்னும் ஆமா என்னுடைய எதிர்காலம் இன்னும் ஃபியூச்சர் வந்து பிரைட்டா இருக்கு, அது அவருடைய கையில இருக்கு, வலது கை வயல வலது கையில இருக்கு. அதான் எதிர்காலம், என் எதிர்காலம், என் குடும்பத்தின் எதிர்காலம், ஊழியத்தின் எதிர்காலம், என்னுடைய தொழில் தொழிலுடைய எதிர்காலம், பிள்ளையின் எதிர்காலம், எல்லா ஏகப்பட்ட எதிர்காலங்கள் அவர் அவருடைய வலது கரத்தில் இருக்குது. அதை நினைவு கூற போகிறேன். கடந்த தோல்விகளை மறந்து முன்னோட்டமாக முன்பாக போக போகிறேன். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். இப்போ அதிசயத்தை செய்ய, அதிசய அதிசயத்தை யோசிக்க யோசிக்க அதிசயம் செய்யக்கூடியவர் அதிசயம் செய்கிறவராக ஆசாப்புடைய வாழ்க்கையிலே செயல்பட்டார். பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான பிரியமானவர்களே, எனவே அதிசயத்தை யோசிக்க யோசிக்க அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள பிதா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, இந்த ஐந்து நாமங்கள் வெளிப்பட்டவர், நிச்சயமாகவே வெளிப்பட ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். இப்பொழுது இது என் பலவீனம் என்று ஒத்துக்கொண்டு மறுபடியுமாய் திருச்சபைக்கு போக ஆரம்பியுங்கள். மறுபடியுமாய் ஜெபத்தில் ஆண்டவரை தேட ஆரம்பியுங்கள். மறுபடியுமாய் ஸ்தோத்திர வேதத்தை அதிகமாக தியானிக்க ஆரம்பியுங்கள். மது மறுபடியுமாய் பரிசுத்தவான்களோடு இணைந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். மறுபடியுமாக ஸ்தோத்திர ஒரு ஒரு ஃபெலோஷிப்பை உண்டு பண்ணி மறுபடியுமாய் கர்த்தருக்கு காத்திருங்கள். நிச்சயமாக அற்புதத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இது என் பலவீனம், ஆனாலும் அதிசயங்களை நினைவுகூறுவேன். பன்னிரெண்டு எழுபத்தி ஏழு பன்னிரெண்டுல வாசிக்கும் பொழுது, உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை எல்லாம் யோசிப்பேன் என்றேன். இப்ப கிரியையெல்லாம் தியானிக்க போகிறேன், செயல்களை யோசிக்க போகிறேன். ஆமா, யோசிக்கிறது தியானிக்கிறது எல்லாம் ஒன்று போலதான் வருது. ஆனால் நமக்காக ஆமா தியானிக்கிறது சிந்திக்கிறது தியானிக்கிறது, சிந்திக்கிறது, அதுக்கப்புறம் யோசிக்கிறது. இப்போ யோசனை என்பது அதைத்தான் யோசிக்க போகிறேன். பிரைஸ் the Lord. ஆமா, சிந்திக்கிறது ஒரு காரியத்தை வச்சு சிந்திக்க போறேன். யோசிக்க போறது என்னன்னா, பல யோசனை என் ஆழ் மனதில் வரும், பல எண்ணங்கள் வரும். இப்போ இப்போ என்னன்னா வசனத்தை மட்டும் யோசிக்க போறேன். ஆமா, வேலையில்லா திண்டாட்டத்தை யோசிக்க போறல, நாளைக்கு எப்படி நான் நடத்த போறேன், எதிர்காலத்தை குறித்து யோசிக்க போறது இல்லை. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், எல் சடாய் இறைவன், எல் சடாய். அவர் சர்வ வல்லமுள்ளவராக இருக்கிறார், <clears throat> போதுமானவருக்கும் அதிகமாய் தரக்கூடியவர். <clears throat> இப்ப எல் சடாய் இறைவன், அதை சிந்திக்க போறேன், <clears throat> அதை சிந்திக்க போறேன். ஆமா, ஆமா, கடற்கரை நான் மச்சங்களை, கடற்கரையில் உள்ள எல்லா மீன்களை, திமிங்கலங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டாலும் இந்த ஜனத்துக்கு பத்துமா என்று மோசே கேட்கிறார். வனாந்தரத்தில் எகிப்திலிருந்து மக்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். எகிப்து நாட்டிலிருந்து ஆமா கானானுக்கு நேராக மோசே அழைத்து கொண்டு வந்திருக்கார். மக்கள் இப்ப இறைச்சியை கேட்கிறான், கறி வேணும் கேட்கிறான், கறி விருந்து கேட்கிறான், இறைச்சி வேணுங்கிறான். இப்ப இறைச்சி வேணும் கேட்கும் பொழுது மோசே கேட்கிற, இவ்வளவு பெரிய ஜனங்கள், ஆமா ஒரு முப்பது லட்சம் பேர் இருக்கான், இவ்வளவு பெரிய ஜனங்களுக்கு நான் எப்படி இப்போ இந்த இந்த ஏரியாவில் அந்த அந்த செங்கடலாம் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் மாதிரி பெருசு கிடையாது. ஆமா, அரபிக்க அரபி பெரு அரபிக்கடல் மாதிரி பெருசு கிடையாது, பசிபிக் பெருங்கடல் மாதிரி பெருசு கிடையாது. இப்போ செங்கடல்லாம் சும்மா அது ஒரு வளைகுடா, அவ்வளவுதான். இப்போ இந்த மச்சங்கள்லாம் எடுத்து வந்தாலும் அது அதை கொண்டு வந்தாலும் இவங்களுக்கு பத்துமா தெரியலையே அப்படி சொல்றாரு. ஆனால் கர்த்தர் அதை கொண்டு வரல, காற்றை அனுப்பினார். ஆமா, ஒரு காற்று, அந்த காற்று பரிசுத்த ஆவியாருக்கு அடையாளமாக இருக்கிறது. ஒரு காற்றை அனுப்பினார். அந்த காற்று ஆமா மச்சங்களை பிறப்பித்தது. சாரி, அந்த மச்சங்கள் பறவைகளை பிறப்பித்தது. இப்பொழுது காடைகள் வந்து என்னன்னா, ஆமா, இங்கிட்டு இங்கிட்டு ஒரு நாள் பிரயாண தூரம், அங்கிட்டு ஒரு ஒரு நாள் பிரயாண தூரம். பிரயாண தூரம் என்பது இருபது கிலோமீட்டர். இப்போ இங்கிட்டு ஒரு ஒரு நாள் பிரயாண தூரம், இங்கிட்டு ஒரு நாள் பிரயாண தூரம், அதுக்கப்புறம் ஆறு முழம் வரைக்கும் அது விழுந்து கிடந்தது. இப்பொழுது எடுத்து அவர்கள் பல மாதங்கள் அதை சாப்பிட்டார்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையில ஆமா மோசே கூட ஆமா சில நேரம் மோசே கூட சில நேரம் ஆண்டவர் நடத்த முடியுமாங்கிற எண்ணம் வரும் வரும். ஆமா, சில அற்புதங்களும் ஆசீர்வாதங்களை சொல்லும் பொழுது உங்க உங்களை நடத்தக்கூடிய ஊழியருக்கு கூட இது பலிக்குமாங்கிற எண்ணம் வரலாம். ஆனால் நிச்சயமாக உங்களை நடத்த தேவன் போதுமானவராக இருக்கிறார். எனவே இதவே யோசிக்கும் பொழுது, ஆமா, யோசனையில் பெரியவராக இருக்கிறார். இதுவே நீங்கள் யோசிக்கும் பொழுது அந்த யோசனையில் பெரியவர் உங்களை ஆசீர்வதிக்க கூடும். உங்களுடைய கிரியையெல்லாம் நான் தியானித்து உங்களுடைய செயல்களை என்ன செய்வேன், யோசிப்பேன் என்றேன். ஆமென். எனவே இந்த நாளில் நாம் அருமையான சகோதரனை சகோதரியை, ஆமாம், நிறைய யோசிச்சிட்டோம். நம்ம ஆமாம் நிறைய யோசிச்சிட்டோம், நிறைய கவலைப்பட்டுட்டோம், நிறைய துக்கப்பட்டுட்டோம். ஆனால் வசனம் சொல்லுது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னார். ஆமாம், வியாதியில் இருக்கீங்களா? இதை மருத்துவமனையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது மோசமான இடங்களிலிருந்து ஐயோ ஆண்டவரே நான் இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியவில்லை என்று அந்த இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாய் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் வெளியே வருவீர்கள், வெளியே புறப்பட்டு வருவீர்கள். ஆமா, வெளியே புறப்பட்டு வருவீர்கள், ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பீர்கள். இந்த கடினமான பாவம் என்கிற அந்த பாபிலோன் என்கிற பாவத்திலிருந்து, எகிப்து என்கிற இருளிலிருந்து கர்த்தர் நிச்சயம் உங்களை வெளியே கொண்டு வருவார். நீங்கள் கானானை சுதந்திரிப்பீர்கள். கானான் என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது, கானான் என்பது நித்தியத்தை குறிக்கிறது, கானான் என்பது விடுதலை குறிக்கிறது, கானான் என்பது முன்னேற்றமான வாழ்க்கையை குறிக்கிறது, கானான் என்பது இளைப்பாறுதலை குறிக்கிறது. இப்போ இளைப்பாறுதலுக்கு, ஆமா, அந்த இளைப்பாறுதல் கானான் பரலோகத்தில் மட்டுமல்ல, இங்கேயும் தேவனால் கூடும், தய தரக்கூடும். இங்கேயும் அதுக்காகத்தான் இயேசு உங்களுக்காகத்தான் அதுக்காகத்தான் கிரயம் செலுத்தினார். ஆமா, இன்னொரு சங்கீதம் இன்னொரு ச- சங்கீதத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்று ஐந்துல சொல்லும் பொழுது, நூத்தி நாற்பத்தி மூன்று ஐந்துல இது தாவீது எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்னா, பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளெல்லாம் தியானித்து உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். இந்த இடத்துல பார்க்கும்பொழுது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். யெகோவா கரம் தாவீதை நடத்தினது. ஆமா, தாவீது என்கிற மனுஷன் ஒரு சாதாரண ஒரு ஆடு மேய்ப்பனாக இருந்த ஒரு மனிதன், ஒரு இடையனாக இருந்த மனிதன். அந்த மனிதனை முழு தேசத்திற்கும் ஒரு ராஜாவாக கொண்டு வந்தார். அதுக்கு ஒரு பின்னணி என்ன அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் தான் பின்னணியாக இருக்கார். அதுக்கு ஒரு பெரிய தாவீதுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. அப்ப தாவீதுடைய அஹ், சொந்த பந்தங்கள் ஏதோ ஜமீன்தாரர்கள் இருந்தார்களா அப்படின்னா, அல்லது முன்ன ஒரு முன்னோ முன்னாடி இருக்கிற ராஜாக்களா இருந்தார்களா? ஒண்ணுமே இல்லை. ஆனால் தாவீதுக்கு பின்பாக இருந்து கர்த்தர் கொண்டு வந்தா. இந்த காலை வேளையில என்னை முன்னேற்றதுக்கு ஆள் இல்லை பிரதர், என்னை கை கொடுத்து தூக்குறதுக்கு ஆள் இல்லை, என் உறவின் முறையார் இல்லை, என் ரிலேஷன்ல பார்க்கிறேன் எவனும் இல்லை. என்னை தட்டி விடுவதற்காக அநேகர் காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் நான் விழுவதற்கு அநேகர் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னை கை கொடுத்து தூக்கவில்லை, கை கொடுத்து தூக்குவதற்கு ஆள் இல்லை என்று ஒருவேளை சோர்ந்து போய்க்கூடிய அருமையான ஆமா நெஞ்சங்களுக்கு கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, அவருடைய கரம் இந்த காலை வேளையில அவருடைய உதவி கரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர் யார் மூலமாவது உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அவருடைய கரம் நிச்சயமாக உங்களுக்கு நேராக நீட்டப்படுகிறது. பேதுரு கடல்ல மூங்கி மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது பேதுருக்கு நேராக ஒரு கரம் நீட்டப்படுகிறது. அஹ், ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லி பேதுரு மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கரம் <clears throat> நீட்டப்படுகிறது. அவர் தூக்குறார். தூக்கி விசுவாசம் உள்ளவனாயிரு, அஹ், விசுவாசம் உள்ளவனாயிரு. ஏன் சந்தேகப்பட்டாய், ஏன் அவிவிசுவாசமா இருந்தான் கேட்கிற. இந்த நாள்ல ஏன் அவிசுவாசமா இருக்கிறோம் நம்ம? அஹ், ஸ்தோத்திரம். இந்த உலக மனிதர்கள் பல காரியங்கள்ல திட நம்பிக்கையா இருக்கும் பொழுது, கடவுள் அற்றவர்கள் திட நம்பிக்கையா இருக்கும் பொழுது, அஹ், ஸ்தோத்திர, பாவத்துல மூழ்கி கிடக்கிறவர்களோட திட நம்பிக்கையா எழுந்திருக்கும் பொழுது ஏன் நீங்களும் நானும் எழுந்திருக்க முடியாது? கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, எனவே நீங்கள் எழுந்திருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. நீங்கள் எழுந்திருக்க ஏ, எழுந்திருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. எனவே தாவீது சொல்லும்போது மறுபடியும் தாவீது பூர்வ நாட்களை நினைக்கிறேன். ஆமா, உமது செய்கைகள் எல்லாம் தியானித்து உமது சன் உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். கரத்தின் கிரியை, ஆமா, கரம், அவருடைய வலது கரம், ஆமா, அவருடைய அவ- அவ- அவருடைய கரம், ஆ, நான் அந்த அந்த கரம் தான் நடத்தி கொண்டே வந்தது. இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில் அவருடைய கரம் வெளிப்பட போகிறது. ஆ, இந்த மாதம் அவருடைய கரம் வெளிப்பட போகிறது. ஆமா, ஸ்தோத்திரம். அவருடைய கரம் பலத்த கரம், ஓங்கும் புயமும் பலத்த கரமும். ஆமா, ஓங்கும் புயத்தினால பர பலத்த கரத்தினால நடத்தி கொண்டு வந்தார். ஆமா, அவர் கரம் நம்மை நடத்தும் பொழுது, <clears throat> அவர் கரம் நம்மை பிடிக்கும் பொழுது, அவர் கரம் நம்மோடு இருக்கும் பொழுது ஒருவரும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஒருவரும் நம்மோடு என்ன செய்வது என்ன செய்வது யுத்தம் பண்ணுவதில்லை. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதில் சொல்லும் பொழுது ஆ, நம்ம அந்த பல நேரம் அந்த ஆவியின் சிந்தனையில இல்லாதபடிக்கு சில நேரம் மாம்ச சிந்தனையிலாக இணைக்கப்பட்டுறோம்.
ஆமா, அந்த தேவனே உமது ஆலயத்தின் நடுவே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். சில நேரம் அந்த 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 பரிசுத்தத்திலே ஏங்காதபடிக்கு, சில நேரம் அந்த அப்டேட்லேயே போகாதபடிக்கு பல நேரம் தோல்வியான எண்ணங்களை சிந்திக்கிறோம். அது பேர் தான் மாம்ச சிந்தனை, அது பேர் தான் அந்த உலகத்தின் சிந்தனை. அந்த சிந்தனை தேவனுக்கு ஏற்றதல்ல, அது உகந்ததல்ல. வாசிக்கிறேன் ரோமர் புத்தகம் எட்டாம் அதிகாரத்தை சொல்லும் பொழுது, ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறுல சொல்லும் பொழுது, மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். இப்ப மாம்ச சிந்தனை என்பது டெத்தை குறிக்கும், டெத் அவ்வளவுதான். ஆனா ஆவியின் சிந்தனை சூப்பர்ல, வா, எனக்கு ஒரு நல்ல ஆமைன் கிடைக்குமா? ஆமென். அப்ப சொல்லும் பொழுது ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாக இருக்கிறது. ஜீவன், ஆமா ஜீவன், ஆவியின் சிந்தைன்னு ஜீவன். ஆமா, அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவே வந்தேன்னு சொன்னார். உள்ள ஒரு ஜீவன் இருக்கு, நானும் அவைகள் ஜீவன் உண்டாயிருக்கவும். இந்த உலகம் ஜீவனை காலி பண்ணவே விரும்புது. பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேற ஒன்றுக்கும் வராம், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும். இப்ப அந்த ஜீவன் பரிபூர்ண கம்ப்ளீட்டட், அது அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகுது. இப்ப அந்த ஜீவன் அது கம்ப்ளீட் ஆகுது. Praise Lord. எனவே அந்த ஜீவன் முழுவதுமாக நிறைவேறுவதற்காக அதை முழுவதுமாக செயல்பட செயல்பட்டு அந்த செயல்பட்டு முடிக்க வேண்டும். எனவே அந்த ஜீவன், அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று இயேசு சொன்னார். இப்ப ஆவியின் சிந்தனை அது ஜீவனாக இருக்கிறது, சமாதானம் உள்ள காரியமாக இருக்கிறது. எப்படி என்றால் ரோமர் எட்டு ஏழு சொல்லும் பொழுது எப்படி என்றால் மாம்ச சிந்தனை தேவனுக்கு விரோதமான பகையாக இருக்கிறது. மாம்ச சிந்தனை என்பது உலகத்தோடு நடக்கிறார்கள், உலகத்தோடு நடக்கிறார்கள்னா முதலாவது உடனே அது ஆரம்பிக்கிறது இல்லை, உடனே அது ஆரம்பிக்கிறது இல்லை, அது சில ஆண்டுகள் பிடித்துக் கொள்ளும். ஆமாம், பரிசுத்தங்கள் தேவனுடைய சாயல், தேவனோடு நடக்கக்கூடிய காரியங்கள் உடனே நடக்கிறது இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது, நமக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகுது. அதே போல தான் மறுபடியும் ஒரு வீழ்ச்சி என்பது உடனே நடக்கிறது இல்லை. ஆமாம், மாம்ச சிந்தனை உடனே உங்களை ஆட்கொள்வதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் கேன்சர் மாதிரி, புற்று, அந்த புற்று சொல்றாங்க கேன்சர் மாதிரி, அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது. என்னன்னா முத முதலாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில உச்சகட்டமாக இருக்கும் பொழுது, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனோடு இணைக்கப்படும் பொழுது, யாரோ ஒரு உலக மனிதர்கள் வரும் பொழுது, உலக மனிதர் நம்மோடு நம்மோடு நட்பாக பழகுவார்கள், அல்லது ஏதோ ஒரு காரியம் நடக்கும். அப்பொழுது அவங்களோடு இணைக்கப்பட்டு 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 இப்பொழுது முழுவதுமாய் மாம்ச சிந்தனை உண்டாகிறது. உண்டான உடனே, ஆமா, என் வாழ்க்கையில திருச்சபைக்கு போய் கொண்டிருக்கிறேன், வேதத்தை அதிகமாக தியானித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில ஒரு எம்டினஸ் இருக்குது, ஆனாலும் என் வாழ்க்கையில ஒரு மகிமை காணப்படவில்லை, ஆனாலும் என் வாழ்க்கையில ஒரு தோல்வி, இப்படியே சிந்தித்துட்டு கடைசி தேவனுக்கு விரோதமாகவே சிந்திக்கக்கூடிய ஒரு தூண்டப்படக்கூடிய சிந்தனை உண்டாகிறது. உண்டாகும் பொழுது இப்போ அது தேவனுக்கு விரோதமாக பகையாக மாறுகிறது பிரியமானவர்களே. எனவே அப்படிப்பட்ட உறவுகள், அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம் நிச்சயமாக நூறு மடங்கு நூறு பர்சன்ட் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே தேவன் விரும்பக்கூடிய காரியம் என்னவென்றால் நம்மை சுற்றிலும் விசுவாசத்தை தூண்டுகிறவர்களாக இருக்க வேண்டும், விசுவாசத்தை ஏற்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் என் பக்கத்தில் இல்லை பாஸ்டர், விசுவாசத்தை தூங்குகிறவர்கள் என் பக்கத்தில் இல்லையே, விசுவாசத்தை காலி பண்ற மாதிரி தான் இருக்கான். நான் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில, நான் இருக்கக்கூடிய திருச்சபையில, நான் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல இப்போ விசுவாசி தூண்டக்கூடியவர்கள் இல்லை அப்படின்னா, நீ யாரு பரிசுத்தாவியோடு இணைக்கப்பட்டிருந்தா மட்டும் போதும், <clears throat> நீங்களும் தேவன் மட்டும் இருந்தா கூட போதும், உங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியும். எனவே விசுவாசத்தை உடைக்கும் படிதான் பத்மு தீவுல யோவான் நாடு கடத்தப்படுகிறார். பத்மு தீவுல ரோமர்கள் நாடு கடத்தப்படுகிறார். இப்போ விசுவாசத்தை காலி பண்ணணும்னு விரும்புறாங்க. ஆனால் பத்மு தீவுல தான் கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன். சூப்பர்ல வா. இப்ப விசுவாசத்தை காலி செய்ய வேண்டும். அவன் ஒரு கூட்டணியா இருந்தா தான், அப்போஸ்தலர் கூட்டணியா இருந்தா தான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அப்போஸ்தலனாகிய யோவானை எடுத்து பத்மு தீவுல போட்டுட்டோம் அப்படின்னா அவருடைய விசுவாசம் காலியாகப்படும், அவருடைய விசுவாசம் எம்டி ஆகும், அவன் விசுவாசிக்கிறதுக்கு சோர்ந்து போவான் என்று நினைத்தார்கள். ஆனால் பத்மு தீவுல வைத்து தான் யோவான் இன்னும் ஆவிக்குள்ள நிலைமையில கர்த்தர் மாற்றினதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன் அப்படின்னு எழுதுகிறார் பைபிள்ல. இந்த நாளில் அந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரா சகோதரியே, எனவே உன் விசுவாசத்தை தூண்டக்கூடிய நபர்கள் இல்லை என்றால் நீ தனியாக இருந்துரு, தேவனோடு இருந்துரு, அதான் தனித்திரு. ஆமா, இப்ப சொல்லும் பொழுது எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமாக பகையாக இருக்கிறது. அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படியவில்லை, தேவனுடைய கட்டளை கீழ்ப்படியவில்லை, கீழ்ப்படிய மறுக்கிறது, கீழ்ப்படிய மாட்டேங்குது. இப்ப அதிலே வாசிக்கிறேன், ரோமர் எட்டு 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 எட்டுல, மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால் நீங்கள் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாக இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல. இப்ப சொல்லும் போது மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள். Praise the Lord. மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவன் நடத்த முடியாது. ஆமா, விபச்சாரம் பண்ணிக்கொண்டே தேவனை தொழுது கொள்ள முடியாது. ஸ்தோத்திர போதை வஸ்துக்கள் ஈடுபட்டு கொண்டே அவன் ஆண்டோடு பயணிக்க முடியாது. பாவிகளை கர்த்தர் நேசிக்கிறார், பாவத்தை நேசிக்கவில்லை. இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பலவீனத்தை விடுதலையாகும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும், விரும்ப வேண்டும். ஸ்தோத்திரம். அப்ப ஆபாசமான படத்தை பார்த்து கொண்டு தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியத்தை செய்து கொண்டு தேவன் தேவனு தேவனை திருப்திப்படுத்தி வாழ்ந்து விட முடியாது. நாம் நிச்சயமா அதிலிருந்து வெளியே வர வேண்டும். அல்லது தே தவறான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டு மாம்ச சிந்தையிலே அதிகமாக ஈடுபட்டு கொண்டு தேவனுடைய சிந்தை நிறைந்து வாழ முடியாது, வெளியே வர வேண்டும். எனவே இப்பொழுது ஆவியின் சிந்தையில நடக்க வேண்டும். ஆவியின் சிந்தனை என்ன கொடுக்குது அப்படின்னா ஜீவனை கொடுக்கிறது, சமாதானத்தை கொடுக்கிறது. எனவே இப்ப ஆலயத்தின் நடுவில் எதை சிந்திக்கணும்? ஆவியின் சிந்தையிலே நிரப்பப்பட வேண்டும். ஆவியின் சிந்தைனா ஆவியான தரக்கூடிய சிந்தை, உலக சிந்தை பிசாசு தரக்கூடிய சிந்தை, பிசாசு மனிதர்கள் தரக்கூடிய சிந்தை, இந்த பாபிலோன் சிந்தை, எகிப்து சிந்தை. ஆனா இங்க ஆவியான சிந்தைனா கானானிய சிந்தை, ஆமா, வெளிப்பாட்டின் சிந்தை, விடுதலையின் சிந்தை, ஆமா, ரட்சிப்பின் பூர்ண சிந்தை. இப்ப ஆவியான தரக்கூடிய அந்த ஆவியின் சிந்தையில நிரப்பப்படும் பொழுது, ஆவியின் சிந்தையிலே இருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஆமா மகனாக மகளாக வாழ முடியும். ஆவியின் சிந்தையிலே இருக்கும் பொழுது சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆவியே ஆவியின் சிந்தையிலே இருக்கும் பொழுது அது ஜீவன் உண்டா இருக்குது. இப்ப ஆவியின் சிந்தையிலே இருந்துட்டு சபை நடுவிலே ஆலயத்தில் உட்கார்ந்து இன்னும் ஆவியிலே இருந்தோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய சூப்பரான அனுபவத்துக்குள்ளாக மாறும். சூப்பர்ல. இப்ப சபை நடுவிலே உட்கார்ந்து கொண்டு அவருடைய கிருபையை ஆவியிலே சிந்திக்கும் பொழுது, ஆவியானவராலவே சிந்திக்கும் பொழுது, ஆவியிலே சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக அந்த கிருபை உங்கள் மேல் அப்படியே பனி போல இறங்கும். நிச்சயமாக நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுதே ஜெப குறிப்பை தந்து விடுவார். ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுதே ஜெபத்துக்கு பதில் தந்து விடுவார். ஆமா, நீ ஜெப குறிப்பை எடுத்துக்கொண்டு போகுவதற்கு முன்பாகவே பதில் ஆயத்தப்படுத்தி விட்டது, ஆயத்த ஆயத்தமாகி விட்டது. ஏன்னா நீங்க ஆவியின் சிந்தையிலே ஆவியனோடு இயக்கப்படுகிறீர்கள். எனவே இந்த காலை வேளை கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, அப்படி ஆலயத்தின் நடுவில் இருந்து கொண்டு அசுத்தத்தை அல்ல, தேவையற்ற எண்ணங்களை அல்ல, அவர் ஆலயத்தின் நடுவில் இருந்து கொண்டு ஒரு பரிசுத்த சிந்தனை சிந்திப்போம். அந்த சிந்தனை நிச்சயமாய் உங்களை வாழ வைக்கும். கர்த்தர் இந்த நாள்ல கூட இருந்து உங்களை.